அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, நேற்று ஒரு யூடியூப் சேனலில் வந்த காணொளியில் பிரபல ஜோதிடர், மதிப்பிற்குரிய ஜோதிடர் ஒருவர் நட்சத்திர சாரத்தில் பலன் இல்லை என்று கூறினார். ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு முறையை கையாண்டு பலன் கூறி வருகின்றனர். இதில் ஒருவரை ஒருவர் குறை சொல்வதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏனெனில் நம்மை குறை சொல்ல தகுதியுடையவர்கள் வாடிக்கையாளர்கள் தான். ஒரு வாடிக்கையாளர் திருப்தி உற்றால் அவர் 4 வாடிக்கையாளர்களை அனுப்புவார். அவர் அதிருப்தியுற்றால் 4 வாடிக்கையாளர்கள் வருவதை தடுப்பார். ஆகையால் குறை சொல்லும் தகுதி வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே உண்டு. நண்பர்களே, நான் நட்சத்திர சாரத்தின் அடிப்படையில் பலன் கூறி வருகிறேன். அது சரியாக வருகிறது என்று நான் கூறவில்லை. டெலகிராமில் பதிவிடும் ஜோதிட ஆர்வலர்கள், ஜாதகம் பலன் கேட்பவர்கள் கூறுகிறார்கள். என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் நான் நட்சத்திர சாரத்தின் அடிப்படையிலே பலன் கூறி வருகிறேன். அவர்களும் இது சரியாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆகையால் வாடிக்கையாளர்கள்தான் நம்மை போற்றுவதற்கோ தூற்றுவதற்கோ அருகதை உடையவர்கள். நண்பர்களே, ஒரு 100 நபர்கள் அவர்களுடைய பெயர், பிறந்த தேதி, நேரம் மற்றும் ஊர் இவற்றை என்னுடைய நம்பருக்கு டெலகிராம் செய்யுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். அந்த நம்பருக்கு டெலகிராம் செய்யுங்கள். நான் என்னுடைய யூடியூப் சேனலில் பலன் கூறுகிறேன். அதை குறித்து கமெண்ட் செய்யுங்கள். நான் நட்சத்திர அடிப்படையில் தான், சாரத்தின் அடிப்படையில் தான் முழுவதுமாக பலன் கூறி வருகிறேன். நன்றி நண்பர்களே.